சர்வதேச அமைப்புகளில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டியது காலத்தின் தேவை என பிரதமர் NarendraModi தெரிவித்துள்ளார். கயானாவின் ஜார்ஜ் டவுனில் நடைபெற்ற இரண்டாவது இந்தியா கரிகாம் உச்சி மாநாட்டில் நிறைவுரையாற்றிய பிரதமர் NarendraModi, இந்தியாவுக்கும் கரிகாம் நாடுகளுக்கும் இடையேயான உறவுகள் நிகழ்கால தேவைகள் மற்றும் எதிர்காலத்திற்கான நமது விருப்பங்களின் அடிப்படையில் அமைந்துள்ளதாகவும், இந்த உறவுகளை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்ல இந்தியா முழுமையாக உறுதி பூண்டுள்ளது என்றார். இந்தியாவின் தலைமையின் கீழ் கடந்த ஆண்டு G20 உலகளாவிய தெற்கின் குரலாக உருவெடுத்தது. அதேபோல் பிரேசிலில் நடைபெற்ற G20 உச்சி மாநாட்டிலும் உலகின் தெற்கு நாடுகளுக்கு முன்னுரை அளிக்குமாறு உலக சமூகத்தை கேட்டுக்கொண்டதாக தெரிவித்தார். உலக அமைப்புகளில் சீர்திருத்தங்கள் அவசியம் என்பதை இந்தியாவும் கரிகாம் நண்பர்களும் ஒப்புக்கொண்டது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், இன்றைய உலகிற்கும் இன்றைய சமுதாயத்திற்கும் ஏற்ப அவர்கள் தங்களை தகவமைத்துக் கொள்ள வேண்டும், இது காலத்தின் தேவையாகும் என்றார். இன்று நடைபெற்ற கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் ஒவ்வொரு துறையிலும் நமது ஒத்துழைப்புக்கு புதிய பரிணாமத்தை சேர்க்கும் என்றும், இவற்றை அமுல்படுத்துவதில் இந்தியா கரிகாம் கூட்டு ஆணையம் மற்றும் கூட்டு பணிக்குழுக்கள் முக்கிய பங்காற்றும் என்றும் அவர் அப்போது தெரிவித்தார்.